திருமண வாழ்க்கை மாறும் நேரம் இது கன்னிராசி நேயர்களே. திருமண வாழ்க்கைங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு கழுத்து பிடி பிடிச்சா எப்படி இருக்குமோ, ஒரு கயிறு மேல நடந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த கன்னிராசினியர்கள் தன்னுடைய மனதில் இருக்கிற விஷயத்த அவ்வளவு ஈஸியா எதுவுமே வெளில சொல்ல மாட்டாங்க. ஓடும் நதி போல் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு கல்லடிப்பட்டாலும் சரி போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு தான் திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மோசமான சில சுச்சுவேஷன்ஸ், சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். உண்மையான காதல், உண்மையான அன்பு, உண்மையான ஏக்கம் இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழவே முடியாது. தப்பு பண்றாங்க பாரு கணவர்கள், தப்பு பண்ணக்கூடிய மனைவிகளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற கன்னிராசினியர்கள் ஓரளவுக்கு வாழ்வாங்க. எப்படியோ வாழ்க்கை போகட்டும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க சில பேருக்கு மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்குமே தவிர தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கன்னிராசினியர்கள் திருமண வாழ்க்கையில் வேதனைப்படுகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள், ஏக்கப்படுகிறார்கள். மனசுல இருக்க அவங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தாமல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு மூணு சொல்யூஷன் சொல்ல போறேன். இந்த மூணு சொல்யூஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் முக்கியமா தேவைப்படுது. ரெண்டு விஷயம், கன்னிராசினியர்கள் காதலில் ஏமாந்து போகலாம், திருமண வாழ்க்கையிலும் ஏமாந்து போகலாம். இது நடக்காம கன்னிராசினியர்களுக்கு நைன்டி பர்சன்ட் இருக்காது. ஆனா காதலித்து திருமணம் பண்ணி ஏமாந்துடக்கூடாது, நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையில ஏமாந்துடக்கூடாது. இதுதான் முக்கியம். இந்த தருணம் எப்படி தெரியுமா வலிக்கும்? நெஞ்ச ஊசியால குத்துற மாதிரி ரொம்ப வலிக்குங்க. ஒரு மகனை ஈன்றெடுக்கும் போது இவன் தான் இனிமே நமக்கு உலகம்னு நினைக்கிறத விட கைப்பிடிக்கும் போது இவன் தான் நம் உலகம் நினைக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இல்ல, நீ என்ன எவ்வளவு நம்பினாலும் நான் துரோகம் பண்ணுவேன், உன்னை ஏமாத்துவேன், பொய் சொல்லுவேன், உன்னை விட்டு இன்னொரு நபரிடம் நான் செல்லுவேன்னு சொல்லும் போது அந்த கன்னிராசினியர்களுடைய மனசு எப்படிங்க இருக்கும், எப்படி வலிக்கும், எவ்வளவு வேதனைப்படும். தன்னுடைய கணவனோ மனைவியோ பிறரின் அன்பால், பிறரின் பொய் சொல்லால், பிறரின் ஆசை வார்த்தைகளால் மாறி போறது கூட பிரச்சனை இல்லைங்க. ஏமாந்து போறாங்க பாருங்க. அந்த ஏமாற்றத்திலிருந்து வெளியில கொண்டு வரலாம்னு நினைக்கும் போது அந்த கணவனோ மனைவியோ நம்மள பேசக்கூடிய சில வார்த்தைகள், சொல்லக்கூடிய சில செயல்கள் நம்ம மனசு அப்படியே உறுத்துங்க.
நிறைய கன்னிராசி நேயர்களுக்கு மனசுங்கிறது உடைஞ்சு போய் சிதஞ்சு போய் இதயம்ங்கிறது இல்லாமையே போயிடுச்சு. ஏன்னா பிரச்சனைகளை சுமந்து கொண்டு சுமந்து கொண்டு வாழ்க்கைய அவங்க எப்படி வாழ்றதுங்கிறத தாண்டி எப்படி இந்த வாழ்க்கையை ஃபேஸ் பண்றதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கன்னிராசிகளுக்கும் ஒரு விதமான பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அதை தாண்டி நூறு மடங்கு அவங்க வலியை திருமண வாழ்க்கையில் அனுபவிக்கிறார்கள். அதுவும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு முப்பது வயசா இருக்கலாம், இருபத்தஞ்சு வயசா இருக்கலாம், நாற்பது வயசா இருக்கலாம், ஏன் நாற்பத்தஞ்சு வயசா கூட இருக்கட்டுமே, அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் கடந்திருந்தாலும் அவங்க பெருசா என்ன ஆசைப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மூணே மூன்று விஷயங்கள் தான். நீங்க நினைக்கலாம் பணம், காசு, வீடு, கிடையவே கிடையாது. அன்பு, சாப்பிட்டியா கேட்கறதுக்கு ஒரு உறவு, முக்கியமான விஷயம் நான் என்ன செய்யணும்னு சொல்றதுக்கு ஒரு அட்வைஸ். இத எதிர்பார்க்கறாங்களே தவிர அவங்க வேற எதுவும் எதிர்பார்க்கலாம். ஆனா அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது என்ன தெரியுமா? ஏமாற்றம். தன்னுடைய அனுபவத்தில் தான் ஒரு இடத்துல அல் கல்லடிப்பட்டு காதலில் ஏமாந்து திருமண வாழ்க்கையில் ஏமாந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய மனசுல இருக்கிற எல்லா வருத்தத்தையும் பிறரிடம் சொல்லி புரிய வச்சு ஒரு காதலை உருவாக்கி அந்த காதலுக்கு விதையை உருவாக்கி திருப்பி ஒரு மேரேஜ் பண்ணா அந்த செடி வளருங்கும் போது அந்த செடி ஏமாத்துது பாருங்க, அதற்கு பெயர் நம்பிக்கை துரோகம். அந்த திருமணத்திற்கு இன்னொரு பேர் நம்பிக்கை துரோகம்னு தெரிய வரும்போது கன்னிராசி நேயர்களுடைய முகத்துல அடிச்ச அடி இருக்கு பாருங்க, வலி தெரியாத ஒரு அடி அடியில அழுவாங்க பாருங்க. அந்த அழுகை ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடாதுல்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் கன்னிராசினருடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், அதுவும் திருமண வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா பணம், காசு, வேலை, குடும்பம், குழந்தை, அம்மா அப்பா எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு உறவு இல்லாமல் இந்த ஒரு உறவில் ஏற்படும் பிரச்சனையால் அவர்கள் எவ்வளவு ஃபீல் பண்றாங்க, எவ்வளவு காயப்படுறாங்க, எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ஸ் அனுபவிக்கிறாங்கிறது கூட இருந்து கிட்ட இருந்து பார்த்த நிறைய பேரு இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களே தவிர வெளி உலகத்தில் சிரித்து கொண்டு தனக்கு என்ன ஆடை போடுகிறோம் என்பதை மறந்து, என்ன உணவு உண்கிறோம் என்பதை மறந்து, தனக்கு பிடிச்ச ஆசைப்பட்ட விஷயம் ஒரு இடத்துல இருக்கு, நம்ம ஆசைப்பட்ட விஷயம் வேற ஒருத்தங்கிட்ட இருக்கு, நம்ம வாழ்க்கையில நம்ம உயிர் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசினியர்களே, மூன்று விஷயங்கள் செய்யுங்க. கண்டிப்பா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக மாறிவிடும் அப்படிங்கிறத நம்பலாம். இந்த வீடியோ உங்களுடைய பயனுள்ளதா இருக்கணும் தான் போடுறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடணுங்கிறது என்னோட ஆசை தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கன்னிராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும், இதே மாதிரி குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் வேணா கண்டிப்பா சொல்றேன். மறக்காம ஒரு விஷயம் செய்யுங்க. முதல் விஷயம், நீங்க நிமிர்ந்து உட்காருங்க. உங்க மனசுல இருக்கிற பிரச்சனைய கனசு விட்டு அழுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மூணு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த மூணு பாயிண்ட் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்புங்க. முதல் விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் கன்னிராசினியர்கள் செய்யக்கூடிய விஷயம், உங்க கணவனோ மனைவியோ உங்கள்கிட்ட பிரச்சனை பிரிஞ்சு போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க, ஏங்க தவறுதலா கூட உங்களை விட்டு மிஸ் பண்ணிட்டாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, பேச்சு வாக்குல சண்டை இருக்கு, என்ன விஷயங்கள் நினைச்சிருந்தாலும் சரி, நீங்க தெரியாம கும்பராசியோ மேஷ ராசியோ திருமணம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, உட்காந்து பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் எடுத்து பாருங்க. உட்கார்ந்து பேசி இதை சரி செய்ய முடியுமா என்பதை யோசியுங்கள். அதில் பாசிட்டிவான விஷயங்கள் வரலாம். Number one. Number two, உங்களுடைய திருமண வாழ்க்கையில் யார் ஒருவர் குழப்புகிறார், யாரால பிரச்சனை, மூன்றாம் நபர் யார், எதனால இவ்வளவு தூரம் பிரச்சனைங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நான் ஜாதகம் பார்த்து கண்டுபிடிக்கிறத விட இயல்பா இதனாலதான் பிரச்சனை, இதான் இதுக்கு பிரச்சனை, இதுக்கு இதான் சொல்யூஷன், இவங்கள்ட்ட போய் கேட்டா என்னுடைய வாழ்க்கை கிடைக்கும், இவங்களாலதான் என் வாழ்க்கையில பிரச்சனைன்னு தெளிவா தெரியுதுன்னா அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான காலகட்டம். தைரியமா இறங்கி அடிங்க. ஏன்னா குரு வக்ரம் அடைந்து லாபஸ்தானத்திற்கு வருகிறார், பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. சுக்கிரன் சாதகமா இருக்கார். அதான் மெயினான விஷயம். லாஸ்ட் பட் not least, மூன்றாவது விஷயம், ரெண்டாவது மேரேஜ் பண்றேன், முதல் காதல்ல ஃபெயிலியரு, முதல் திருமணத்துல ஃபெயிலியரு, நான் இன்னொரு காதல் இன்னொரு மேரேஜ், ஏன் தீர்க்கமா ஒரு முடிவு எடுக்க போறேன், இவங்களை வேண்டான்னு சொல்ல போறேன், இதுதான் நம்மளுக்கு வாழ்க்கைன்னு தெளிவா இருக்க போறேன், இல்ல எனக்கு வாழ்க்கையில இந்த உறவு வேணும்னு முடிவுல வந்துட்டேன், இவங்க தான் என்ன புரிஞ்சுப்பாங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்க போகிறீங்க அப்படின்னா தாராளமா அந்த முடிவை பிறரிடம் கன்வே பண்றதுக்கான நேரத்தை அதிகபட்சமா எடுத்துக்காம டைரக்டா போய் பேசிடுங்க. அப்படி பேசிட்டீங்கன்னா உங்களோட பிரச்சனை நூறு மடங்கும் சரியாகிவிடும்.
நீங்க இப்ப போய் இதுதான் பிரச்சனை, நான் இப்படிதான் ஆசைப்படுறேன், இவங்க வேண்டாம்னு நினைக்கிறேன், நீ வேண்டாம், நான் இவங்களோட வாழ போறேன், நீ தான் வேணும், எனக்கு அந்த லைஃப் வேண்டாம், என்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி உட்கார்ந்து பேசிருங்க. கண்டிப்பா இந்த மாதம் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்ச் கிடைக்கும். பிடிச்சவங்கள்ட்டையும் சரி, பிடிக்காத சில விஷயங்களையும் சரி பேசுவதற்கும் பிரச்சனைகளை சொல்யூஷன் பண்றதுக்கும் உங்க வாழ்க்கை இனிமையா அமைத்துக் கொள்வதற்கும் சரியான நேரம். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இதை உங்க கன்னிராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.